சுண்டைக்காய் பறிச்சாச்சு. இன்றைக்கி சுண்டைக்காய் போட்டு பொரிச்ச குழம்பு தான் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காய் பறிச்சுட்டேன். சுண்டைக்காயெல்லாம் ஆஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த கவரில் போட்டு இடிச்சுப்போம். இடிச்சாச்சு. இப்போ போய் சமைக்கலாம்.
ஒரு கப்பு பைத்தம்பருப்பு, 10 பல் பூண்டு, பச்சை மிளகா 2, தக்காளி 1, சின்ன வெங்காயம் கொஞ்சம். இது மூணையும் நம்ம சுண்டைக்காயோட போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு மூடி, சோம்பு கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டு ரெண்டையும் அரைச்சி எடுத்து வந்துடுறேன். இப்போ காய் பருப்பு எல்லாம் நல்லா வந்துருச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு இப்போ தேங்காய் பெருஞ்சீரகம் ஊற்றிக்கலாம். தேங்காய் பெருஞ்சீரகம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிப்போம். ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ தாளிப்பு கொடுத்துப்போம். இதுக்கு வடகம் போட்டு தாளித்தா நல்லா வாசனையாக இருக்கும். வடகமே போட்டு தாளிங்க, நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஜீரகம் பட்டை மிளகா போட்டு தாளித்து ஊற்றினாலும் நல்லா வாசனையாக இருக்கும். வடகம் நல்லா புரிஞ்சிட்டு இப்போ இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சுண்டைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி. நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து வயிற்றில் உள்ள பூச்சியெல்லாம் நல்லா நீக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். செஞ்சு சாப்பிடுங்க. நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.